மான்குட்டி போல துள்ளி குதிச்சுட்டு இருந்தியே, இப்போ இப்படி ஆயிட்டியே அப்படின்னு சொல்லக்கூடிய ராசிகள்னா யார் யார்?
முதலாக வருவது மீன ராசி. உடல் நலம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை இவங்க நிச்சயமாக எதிர்கொள்ள வேண்டிய சூழ்நிலையை கொடுக்கும். மனதில் மிகப்பெரிய பயமும் எதையுமே சரியாக புரிந்து கொள்ள முடியாமல் தன்னுடைய வாழ்க்கையை தானே சூன்யமாக்கி கொள்ளக்கூடிய ஒரு சூழ்நிலையும் இவர்களுக்கு ஏற்படுத்தலாம். திருச்செந்தூர் முருகனை தரிசனம் செய்யும் பொழுது மீண்டும் மான்குட்டி போல துள்ளி குதிப்பதற்குண்டான ஒரு சந்தர்ப்பத்தை இது ஏற்படுத்தி தரும் அப்படிங்கிறத அழுத்தம் திருத்தமாக நம்ம பதிவு செய்கிறோம். இரண்டாம் இடத்துல சிம்ம ராசி. இந்த சிம்ம ராசி அஷ்டம காலகட்டத்தில் மாட்டிட்டு சட்டம் அஷ்டம சனியால் கடுமையான பாதிப்பு உள்ளாகுது. குறிப்பாக தன்னுடைய வாழ்க்கை துணை வழியிலிருந்து, நண்பர்கள் வழியிலிருந்து, உறவுகள் வழியிலிருந்து ஏளன பேச்சுக்கும் அவமானத்துக்கும் ஆட்படுத்தக்கூடிய ஒரு சூழ்நிலை இப்போ உருவாக்கிட்டு இருக்குது. ஜூன் வரைக்கும் ஓரளவுக்கு சப்போர்ட்டாக இருக்கிறது. ஒரு வகையில் பொருளாதார சிக்கல்களிலிருந்து இவங்களை மீட்டெடுக்கலாம். இவங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த கம்யூனிகேஷன் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் ஒரு நல்ல அற்புதமான பலன்களை தரலாம். ஆனால் இவருடைய சுய இயக்கம் என்பது வெகுவாக பாதிக்கும். ஸோ எனவே இதில் ரொம்ப கவனமாக இருங்க. இறை வழிபாட்டில் பழனிமலை முருகன் வழிபாடு, தண்டாயுதபாணி வழிபாடு என்பது வளர்பிறையில் வரக்கூடிய செவ்வாய்க்கிழமையன்று ராஜ அலங்கார தரிசனத்தை பெற்று இவர்கள் வாழ்வில் மீண்டும் பழைய நிலைக்கு மான்குட்டி போல துள்ளி விளையாடக்கூடிய யோகத்தை பெறலாம் என்பதை நாம் இந்த நேரத்தில் அழுத்தம் திருத்தமாக பதிவு செய்கிறோம்.